நிறைய புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க வந்து வசாவிளான் பிரதேசத்தை சுற்றி காட்டுங்க, நாங்கள் வசாவிளானில் இருக்கிறோம்னு சொல்லி. அதில் இருக்க நான் இந்த ஹேண்டின்னு சொல்கிறார்.
இது நாங்க இருக்கிற இடம் வசாவிளான் மேற்கு.
இதோ பாருங்க, அங்கால அந்த இப்படி பார்த்தே பாருங்க, அங்காலே அவங்கள்ட்ட பவுண்டரி லைன் இருக்கு. ஐயா தடியும் ஊண்டி கொண்டு தான் அந்த தோட்டம் செய்கிறீங்க. இது வந்து அங்கே ஃபாரினில் வந்து எத்தனை டாலர்ஸுக்கு விற்கிறாங்களோ தெரியல.
எங்களுக்கு அங்கால சொந்த காணிகள் 16 வரப்பு கிட்ட கிடக்குது. இல்லாத உங்களை வசாலம் சந்தி அங்கே கொட்டாப்பில் பக்கம் அங்கால விட போகிறாங்க.
இப்போ நாங்கள் வந்திருக்க பிரதேசம் வந்து வசாவிளான் பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு தான் நான் thanks சொல்லணும். வணக்கம் உறவுகளே, நாங்கள் வந்து இன்றைக்கு பார்க்க போகிற இடம் வந்து வசாவிளான் பிரதேசம். அதிகமான புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க வசாவிளான் பிரதேசத்தை வந்து காட்ட முடியுமான்னு சொல்லி. ஸோ நாங்கள் இன்றைக்கு வசாவிளான் பிரதேசத்தை வந்து தான் சுற்றி காட்ட போகிறோம். விவசாயம் திருப்பி இங்கே சில இடங்களை செய்கிறாங்க, அந்த விவசாயங்கள் எப்படி செய்யக்கூடிய மாதிரி இருக்கான்னு சொல்லி கேட்க போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நிற்கிறது வந்து வசாவிளான் ஸ்கூல் வாசல். இதுதான் வசாவிளான் ஸ்கூலுன்ற வாசல் வந்து. இங்கால நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஆர்மி கேம்ப் இருக்குது. அங்கால அந்த பவுண்டரிக்கு அங்கால போகலாது. அந்த அங்கால palali airport டுக்கு போகிறதாண்டா தான் நாங்கள் போகலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது யாழ்ப்பாணம். என்ன இது வந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கான ரோட் தான் இது. நாங்கள் நிற்கிறது வந்து வசாவிளான் மத்திய கல்லூரி. பெருசாக இந்த இடத்துல வந்து மக்கள் இல்லை. இந்த ரோட்டில் வந்து சனப்பழக்கம் பெருசாக குறைவேன்னு சொன்னால் அங்கால கேம்ப் இருக்குது. மற்ற அந்த சைட் கேம்பு பக்கத்து ஒழுங்கியால் போனால் தான் நாங்கள் போகலாம். என்னோட வந்து இன்றைக்கி வந்திருக்க சந்தோஷ் தெரியும். இவரை வந்து நான் முதலாவது காணொலியில் உங்களை இவரை அறிமுகப்படுத்தினான்.
நிச்சயமா அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு.
நாங்கள் இவர்
நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க 100க்கு மேலே ஒரு நாளில். அது மட்டும் இல்லை, நிறைய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அண்ணாக்கு நன்றி.
நிறைய புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க வந்து வசாவிளான் பிரதேசத்தை சுற்றி காட்டுங்க, நாங்கள் வசாவிளானில் இருக்கிறோம்னு சொல்லி. நீங்கள் கேட்டதுக்கு நாங்கள் தான் நான் இன்றைக்கு வந்தேன் வந்து வசாவிளான் பிரதேசத்தை சுற்றி காட்டுவேன். ஏன்டா வந்து அதிகமானவர் கேட்டதை வந்து வசாவிளான் பிரதேசத்தை சுற்றி காட்ட சொல்லி. ஸோ அதுக்காக நான் இன்றைக்கு வசாவிளான் பிரதேசத்தை பார்க்க வந்திருக்கேன். நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் இவ்விடத்துக்கு நான் வந்ததில்லை. ஸோ இன்றைக்கு வசாவிளான் பிரதேசம் உள்ளுக்குள்ளே வந்து எப்படி இருக்குன்னு நான் பார்க்க போகிறேன். மறக்காமல் எங்களோட காணொலிக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க வந்து கட்டாயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாயிண்ட் இருக்குது, அந்த பாயிண்ட்டுக்குள்ளால வர ஒழுங்கு, இந்த ஒழுங்குகளால் போய் தான் நாங்கள் போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வசாவிளானுக்கு ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற வீடுகள்லாம் இந்த வீடுகள். வசாவிளானில் வந்து இதில்
இல்லை
வசாவிளான் மேற்கு.
இதெல்லாம் வந்து கடைசி பவுண்ட்ரி என்ன இதுதான்.
மெயின்
இதெல்லாம் வந்து அந்த பெருசாக ஒரு அந்த வாசல் கோபுரம் மாதிரி கட்டிக்கிறாங்க. இதில் இருந்து இஞ்சால ஃபுல்லாகவே வந்து இராணுவத்தின பாதுகாப்பில் இருக்குது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு பிரதேசம் வந்து எங்கே இருக்குன்னா அந்த இடத்துக்கு பக்கத்தில் அந்த எல்லை அந்த இருக்குது, அதில் இருக்குது. இது இந்த வீட்டு பிரதேசம் இதில் இருக்குது. நாங்கள் சும்மா வந்திருந்தோம் இந்த இடத்துல வந்து இந்த அம்மாண்ட இந்த வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட பற்றி கேட்டு பார்ப்போம். இந்த இடத்துக்கு எப்போ வந்தீங்க என்ன வேணும்னு கேட்டு பார்ப்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா மீன் பட்டி கொண்டு இருக்கிறா. ஓகே, நீங்கள் எவ்வளோ காலம் இந்த ஏரியாவுக்கு வந்து?
நாங்கள் 2001 வந்த நாங்கள் வந்தது இந்த காணிக்கு வந்தது
ஆ
2003.
2003. அதுக்கு முதல்ல எங்கே இருந்தீங்க?
அதுக்கு முன்னே நாங்கள் வன்னியில் இருந்தோம்.
வன்னியில் இருந்தீங்க. ஆ ரைட். இதில் அதிகமான ஆட்கள் வந்து இன்னும் காணிக்கு வந்துட்டாங்களா வர இல்லையா? இங்கே விட்ட பிரதேசங்கள் வந்து
இங்கே விட்ட பிரதேசம் இஞ்சால இருக்கு, நம் குடும்ப சிட்டிக்கே இருக்கு.
வந்திருக்காங்க. சரி, அம்மா மீன் வெட்டிட்டு இருக்கா பாருங்க. அம்மா வந்து மீன் வெட்டிட்டு இருக்கா. உண்மையில ஒரு வில்லேஜ் என்று சொன்னால் இப்படி தான் இருக்கு பாருங்க. நேச்சுரலாக அவங்க இடத்துல இருந்து வாழை மரம் பக்கத்தில் இருக்கு.
நாயும் கதைக்குது.
நாயும் கதைக்குது
நீங்க எங்க இருந்து வாரீங்க?
பாருங்க. வெட்டி இருக்கா. உண்மை பார்க்க நல்லா இருக்கு. வந்து ஒரு என்ன சொல்கிறது, வில்லேஜுக்கு வந்து ஒரு டைப் பண்ண அடிக்குது எங்களுக்கு. அவங்கள இருக்கிறது ஆமீண்ட கேண்டீனா?
ஓ கண்டிப்பாக.
ஆ, அதில் இருக்க ஆமீண்ட கேண்டீனான்னு சொல்கிறார். வீட்டுக்கு பின்னாலேயே அவர்கிட்ட அவங்களோட ஆமீண்ட கேண்டீன் இருக்குது. இது வந்து வீடு, அவங்களோட வீட்டு திட்ட வீடா இது கூட?
வீடு தர
ஆ, அதான் எங்க சொல்லுங்கள், எப்போ இந்த வீடு கட்டினாங்க, என்ன மாதிரி முடிஞ்சு?
எங்களுக்கு எப்பயும் நான் 2021 2000
21.
2021. எவ்வளோ நீங்கள் முழு காசு வாங்க தந்தாங்களா அல்லது
முழு காசு தந்தது 70,000 என்ன தரோம் தரோம்.
70,000 தரணும்? ஆ, இன்னும் வந்து அவர் முடிக்கலை, அவங்க தந்து முடிக்கலை காசு.
தந்து முடிக்கல, கடைசி காசு நிற்கும்.
ஆ ஓகே. இதில் எத்தனை வீடு கட்டியிருக்காங்க இந்த ஏரியாவில் வந்து?
இந்த ஏரியாவில் 5 ஏரி 5 காட்டுக்கிறேன்.
5 வீடு தான் இந்த ஏரியாவில். 5 வீடு தான் தந்துருக்காங்க வீட்டு திட்டம் வந்து.
ஆ கொடுக்கல.
மிச்சாக்களுக்கு வீட்டு திட்டம் கொடுக்கல. வீட்டு திட்ட வீடுகள் வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்காங்களாக்கா?
அது 5 லட்சம் வீடு, அது முதல் கொடுத்த வீடு.
5 லட்சம் வீடு. இது வந்து எத்தனை லட்சம்?
ஓ இதுதான் இப்போ புறா கொடுத்தது 10 லட்சம் கொடுத்தது.
10 லட்சம் வீடுகள் வந்து. ஆ, இதில் 10 லட்சம் வீடுகளில் 5 வீடு இருக்குது.
ஓ
அங்கால 5 லட்சம் வீடுகளில் எத்தனை வீடுகள் இருக்கும் தெரியல.
அங்கே இவ்வளோ தெரியும். இது நாங்கள் இருக்கிற இடம் வசாவிளான் மேற்கு, அங்கெல்லாம் குரும்பசிட்டி கிழக்கு.
இதில் வந்து குடியேற்றம் நடந்து ஆக்கள் இதில் இருக்கிறாங்க. அதாவது மீள் குடியேற்றம் பட்ட இடங்கள்லாம் இந்த இடங்கள் வந்து இந்த பாருங்க, வசாவிளான் ஸ்ரீ வேலுப்பிள்ளை வித்தியாலயம். அப்படியும் ஸ்கூல் இருக்கா? ஐயோ பாருங்க, அங்கால அந்த இப்படி பார்த்தே பாருங்க, அங்காலே அவங்களோட பவுண்டரி லைன் இருக்கு அவடத்துல வந்து. அங்காலே அவங்க பிடிச்சிருக்க இடங்கள். வெங்காய தோட்டம். ஐயா வேலை செஞ்சு கொண்டிருக்கார். கதைக்கலாமா ஐயா அவங்களோட? ஐயா தடியும் ஊண்டி கொண்டு தான் அந்த தோட்டம் செய்கிறீங்க. காலையிலாட்டிலும் ஒரு வேலை செய்யணுமென்றதுக்கான செய்கிறீங்க என்ன? உண்மையில் தானே ஐயா. பாருங்க, ஒரு காலை இல்லாமல் அவர் பொல்லு ஊண்டி கொண்டு இந்த இடத்துல வந்து களை பிடிங்கி நிற்கிறார். சொல்லுங்கம்மா, நீங்கள் எவ்வளோ காலம் இப்போ இங்கே வந்து?
இப்போ 10 வரைக்குமா ஆகுது வந்து.
10 வருஷம் ஆகுது.
ஓ, நாங்கள் வந்து அந்த வீட்டில் இருந்துட்டு வந்து இப்போ காணி வண்டி கடன் போட்டு காணி வண்டி இல்லை வீடு கட்டி இருக்கிறோம். அங்கே காணி உள்ளே கிடக்கு, விடே இல்லை.
அப்போ நீங்கள் இந்த விவசாயம் செய்கிற இந்த வெங்காய பயிர் போட்டால் குத்தகை காணி.
குத்த குத்த காணி
ஆ, குத்தகைக்கு எவ்வளோ மாதம் எடுப்பீங்க குத்தகைக்கு வந்து?
குத்த ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா 3000 1000 கண்டு.
ஆ okay okay. நீங்கள் இதில் வெங்காயம் மட்டும் தான் பயிரிடுவீங்களா இல்லை வேறு வேறு
இப்போ ஒரு மிளகா கண்டு புயலை கண்டு வைக்கலாம்.
வைக்கிறீங்க?
ஆ
இப்போ உங்களோட வாழ்வாதாரமே வந்து இந்த விவசாயத்தை நம்பி தான் இருக்குது.
ஓ
நன்றி அம்மா. நாங்கள் வந்து இடத்துக்கு வந்திருந்தோம், இந்த இடத்த பார்ப்போம்னு சொல்லி.
ஆ
அப்போ இந்த இடத்த சுற்றி பார்க்கும்போது தான் வெங்காய தோட்டத்தில் இந்த ஐயா மாமாவும் களை பிடிங்கி கொண்டு இருந்த மேக்கணும். அப்போ தான் வந்து கேட்டோம் என்ன செய்கிறான்னா, அவங்க வந்து மிளகா கண்ணு நடுறீங்க என்ன?
வெங்காயம் அவக்கு மிளகா கண்டு வைக்க கிடாங்குன்ற நான் வெங்காயம் இப்போ முறிக்கிறேன்.
ஆ, மிளகா கண்டு வைக்க அவர் கிடாங்க கிண்டி கொண்டு இருக்கேன். நீங்கள் வெங்காயப்பூ முறிக்கிறீங்களா? Okay okay. இது ஓகே. இதான இந்த நாங்கள் வெங்காய தாரன்னு சொல்லி வாங்குவோம் என்ன?
ஓ ஓ பூ
பாருங்கள், வெங்காய தார் இது வெங்காய பூவா?
பூ பூ பூ
ஓகே. இது வந்து அங்கே ஃபாரினில் வந்து எத்தனை டாலர்ஸுக்கு விற்கிறாங்களோ தெரியல. இங்கே வந்து எவ்வளோத்துக்கம்மா விற்கிறீங்க இது வந்து?
நாங்கள் இந்த இதான் முறைக்கிறோம், விலையாக இருக்கும் என்னன்னு தெரியும். சந்தையை கொண்டு போனால் தான் தெரியும்.
இதில் வந்து எங்கே வெங்காய பூ வருமாம்மா?
இங்கே இதில்
இருக்குமா? ரைட் ரைட்டு. பாருங்கள், இந்த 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 தாரோட வெங்காய தாரோட நடுவுக்குள்ளே வருது என்ன?
நடுவுக்குள்ள உங்கள் கையில் குவியலாக இருக்கும். கை
எல்லா இதுக்குள்ளேயும் வரும். அது என்ன இதில் வந்து
பெரிய வெங்காயத்தில் வரும், சின்ன வெங்காயத்தில் வராது.
இவ்விடம் எவிடமாம்மா? இந்த இடத்துக்கு பேர் என்ன இவ்விடம்?
குடும்ப செடி விழாக்கு வடங்குருக்காட்டு கிணத்தடி.
நாங்களே இப்போ நிற்கிற இடம் வந்து குறும்பசெட்டி கிழக்கு குறுக்காட்டி கிணத்தடின்னு சொல்லி அந்த இடத்துல நிற்கிறோம். அங்கே அந்த இடத்துல இந்த அம்மாவும் ஐயாவும் வந்து வெங்காயம் பயிரிட்டு கொண்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தோம். பாருங்கள், அப்படி மேலும் மேலும் அந்த இடத்த போக போகிறோம், பார்ப்போம் வீடியோ மேலே. இந்த பாருங்க, அம்மா வந்து இதில் வெங்காயத்தாரை ஆஞ்சி இதில் வச்சுக்கிறாங்க வந்து. பாருங்க, நல்ல செம்பாட்டு மண், அதாவது நல்ல பயிர் வந்து விளையக்கூடிய மண் தான் இது. இதே மாதிரி மண்ணுகள்லாம் உண்மையில அந்த அவங்களோட இராணுவம் பிடிச்சிருக்கிற இடங்கள்ல இருக்கிற உண்மையில விவசாய நிலம் அவ்வளோமே.
நாங்கள் இப்போ இந்த காணி விலைக்கு தான் வேண்டி இருக்கிறோம். எங்களுக்கு அங்கால சொந்த காணிகள் 16 வரப்பு கிட்ட கிடக்குது, முடியல வண்டுக்குள்ளே கிடக்குது.
இப்போ விட போகிறோன்னு சொல்கிறாங்களே, அது உங்களோட இடம் வருது அதுக்குள்ள?
எங்கட இடம் இல்லை, அது உங்களோட வசாலம் சந்தி அங்கே கொட்டாப்பில் பக்கம் அங்கால விட போகிறாங்க.
அங்கெல்லாம் விட போகிறாங்க. உங்களோட இடம், நீ உங்களோட இடம் இடம் வந்து
எங்களோட இடம் இந்த கம்பி எடுத்தா உள்ள விட.
இந்த அதாவது பத்தையா தெரியுது.
ஓ, எங்கட காணிய விட மாட்டாங்க.
அங்கால வந்து உங்களோட காணி அங்கெல்லாம் விட மாட்டாங்க. அங்காலே ஏர்போர்ட்டு
ஏன் தள்ளி விடாங்கடாக்கு.
நியாயமான சால் இடம் கிடக்கு உள்ளுக்கு ஏர்போர்ட்.
நான்
சரி சரி. இப்போ நாங்கள் வந்திருக்க பிரதேசம் வந்து வசாவிளான் பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். வசாவிளான் பிரதேசத்தில் வந்து குடியமர்த்தப்பட்ட ஆட்கள் வந்து இதில் விவசாயம் செய்கிறாங்க பாருங்கள். அதுலேயும் ஒரு சின்ன வயசு பொடியன் தான் வந்து உண்மையில பாத்தி கட்டி கொண்டிருக்கிறான். தண்ணி இந்த பயிருக்கு விட்டு கொண்டிருக்கிறார். அவர் அப்பாவுக்கு வந்து ஒத்தாசையாக வந்து செய்து கொண்டிருக்கார். யாரும் வந்து இந்த வயசில் எப்படி தோட்டத்துக்கு இறங்கி விவசாயம் செய்ய மாட்டாங்க. இந்த தம்பி வந்து அப்பாவுக்கு ஒத்தாசையாக செய்கிறார். பார்க்கவே நல்லா இருக்குது. அண்ணா வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் வந்து?
உதயா.
உதயன். இந்த இடம் ஃபுல்லாகவே உங்களோட தோட்டம் தானா?
அங்கால அருவாசி வேறு இஞ்சால தொட்டிக்கு இஞ்சால அங்கே திருப்பி இஞ்சால அங்கே.
தொட்டிக்கிஞ்சால இங்கே உங்களோட. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து மீள்குடியேற்றம் வந்து எவ்வளோ காலம்?
நாங்கள் இப்போ 13 வருஷம்.
13 வருஷம் வந்துருக்கிறீங்க. இப்போ 4-5 நாளால் வந்து அந்த இடம் வந்து விட போகிறாங்கன்னு சொல்கிறாங்களோ, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமா?
அது இப்படித்தான் சொல்லினா அங்கே எப்படின்னா இல்லை ஒரு காலத்திலும் அது சரிப்பட்டு வரா.
அப்படியா? பாருங்க, இந்த ஸ்கூல் லீவுன்றபடியாக அந்த சின்ன தம்பிமார் வந்து அப்பாவுக்கு உதவியாக வந்து தோட்டம் செய்து நிற்கிறீங்க. என்ன என்ன இதில் போட்டிருக்கு? பொயிலையா? பொயில போட்டிருக்கா? இவ்வளோ இது ஃபுல்லாக நீங்கள் தான் பாத்தி கட்டிக்கிறீங்களா?
இல்லை, இது வேறு யாக்கள் கட்டினவன்.
ஓ, இங்கே கட்டுறீங்களா?
ஓ, இங்கே.
எத்தனை வயசு?
ஓ, பெண்ணால் சொல்ல.
எந்த ஸ்கூல்? பசாவளா மத்திய கல்லூரி. புறேன். என்ன கிரேட் படிக்கிறீங்க? 9ஆம் ஆண்டு. சூப்பர். அப்பா உதவியாக செய்கிறீங்க என்ன? என்ன வர விருப்பம் ஃப்யூச்சரில்? இன்ஜினியர். பாருங்க, ஒரு விவசாயம் செய்கிறாரு. விவசாயம் செஞ்ச கொண்டும் அதான் ஒரு இன்ஜினியராக வரணுன்ற அவர்கிட்ட ஒரு ஆசை. கண்டிப்பாக நீ வருவாடா, நீ அப்பாவுக்கு உதவியாக நீ ஒரு இதாக நிற்கிறா பாரு, கண்டிப்பாக வருவ.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவ்வளவு பிரதேசத்துலேயும் வந்து இதுக்கு முதல் விடுவிச்ச காணிகளில் வந்து தோட்டம் செய்யணும். இப்போ விடுவிக்காத காணிகள் எல்லாம் வந்து பத்தக்காடாக இருந்துக்குது. இதுக்கு முதலும் வந்து இந்த காணிகள் எல்லாம் பத்தக்காடாக இருந்த காணிகள். இவங்க வந்து நிலத்தை வந்து பண்படுத்தி இவ்வளவு பெரிய பரப்பில் தோட்டம் செய்து கொண்டிருக்கணும். இதை மாதிரி ஃப்யூச்சரில் எங்களை நாங்கள் நேற்று காட்டிய காணொலியில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒரே காடுகளும் மரங்கள் செடிகள் எல்லாம் முளைச்சபடி இருக்குது. அந்த இடத்துலையும் வந்து ஃப்யூச்சரில் தோட்டங்கள் வரும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்குது. எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள் தான் இந்த காணொலி அதிகமாக பார்க்குறீங்க. உங்களோட வீடுகளில் இருக்கிற காணிகளோ அல்லது உங்களோட ஏரியாவில் இருக்கிற காணிகளையும் நீங்கள் இப்படி முடிஞ்சால் ஏதாவது ஒரு பயன் தர்ற மாதிரி ஏதோ ஒரு நிலைமை மாற்றினா சந்தோஷமாக இருக்கும். புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு தான் நான் உண்மையில thanks சொல்லணும். 1000 சப்ஸ்கிரைபரை தாண்டி போய் கொண்டிருக்கிறேன். உண்மையிலே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. வந்து நான் தொடர்ச்சியாக வீடியோ போட்டு 5வது நாளை கடந்திருக்கு. 1000 சப்ஸ்கிரைபர் தாண்டி போய் கொண்டிருக்கபடியாக எனக்கு உண்மையில சந்தோஷமாக இருக்குது. அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ வந்து காட்டியிருந்தேன். வசாவிளான் பிரதேசத்தை காட்ட சொன்னீங்க. என்னால் முடிஞ்ச இடம் வந்து இந்த இடங்களை தான் காட்டக்கூடிய இருந்தது. உண்மையில வசாவிளான பெரிய பிரதேசம் வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருக்குது, அதை காட்ட முடியாது. ஓகே friends, நாங்கள் இதில் சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம்.
Okay, bye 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 bye.
பாய் பாய்.
Subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைபா. <laughs> ஓகே.